குருஜி, நம்ம தை மாசம் துவங்கியதிலிருந்து ஒவ்வொரு பதிவுகளா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப தை மாசம் நிறைவுற போகுது. அந்த நிறைவு நாள் கடைசி நாள் அன்று தை கடைசி அன்றைய தினம் பௌர்ணமி தினமாகவும் வருது. அன்றைய தினம் ஏற்ற வேண்டிய தீபம் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா எதற்காக ஏற்றணும், அதனால் என்ன பலன்?
அதாவதுமா, இந்த தை மாதத்தினுடைய இறுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய தொடர்புடைய நிலையில, அதுவும் குறிப்பாக பௌர்ணமி திதியோடு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். புதன்கிழமை, பௌர்ணமி, ஆயில்யம் இது மூணுமே கனெக்ட் ஆகி வருவதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திக்குவாய் தோஷம் உள்ள குழந்தைகள், அதிக பேச முடியாத நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அல்லது ஆட்டிசம் பாதித்து எவ்வளவு மருந்தெடுத்தாலும் மாற்றம் இல்லாத குழந்தைகள் அன்றைக்கு குறிப்பாக இதை இரண்டையுமே நாம் வைத்து வழிபடுவதினால் இந்த பௌர்ணமி வந்து ஒரு முழு பலனை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இதை செயல்படுத்தலாம்.
குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த பதினஞ்சு நாட்கள் வாஸ்து விசிட். யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நம்ம தை மாசம் துவங்கியதிலிருந்து ஒவ்வொரு பதிவுகளா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப தை மாசம் நிறைவுற போகுது. அந்த நிறைவு நாள் கடைசி நாள் அன்று தை கடைசி அன்றைய தினம் பௌர்ணமி தினமாகவும் வருது. அன்றைய தினம் ஏற்ற வேண்டிய தீபம் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா எதற்காக ஏற்றணும், அதனால் என்ன பலன்?
அதாவதுமா, இந்த தை மாதத்தினுடைய இறுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய தொடர்புடைய நிலையில, அதுவும் குறிப்பாக பௌர்ணமி திதியோடு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். பொதுவாக ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து செவ்வாய் பகவான் முழு நீச்சம். ஆயில்யத்துல வந்து செவ்வாய் நீச்சம் அடையிறது அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய கர்ம வினை முழுவதையும் நீச்சம் அடைய செய்யும் நட்சத்திரமாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த குலதெய்வ வழிபாடுன்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, அதுக்கு வந்து இந்த பௌர்ணமி திதி உகந்த திதியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். இந்த பௌர்ணமி திதி அப்படின்னு வந்தாலே அமாவாசைனா வீட்டிற்குள் வழிபாடு, பௌர்ணமினா வீட்டிற்கு வெளியில் வழிபாடு.
வெளியில்.
அமாவாசையில் பொதுவாக நம்மளுடைய முக்கிய குறிக்கோள்களுக்கு, அதாவது முக்கிய குறிக்கோள்கள், குலதெய்வ வழிபாடுகள், இதெல்லாமே கொஞ்சம் நம்ம தவிர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த பௌர்ணமின்னு வரும்பொழுது நம்மளுடைய எல்லா குறிக்கோள்களுக்குமே வந்து ஒரு பவர்ஃபுல் டே.
ம்.
அதாவது நம்மளுடைய எய்ம் முழுக்க சக்ஸஸ் ஆகணும், நம்மளுடைய ஆராஸ்க்கு வந்து நேச்சுரலாகவே ஒரு எனர்ஜெட்டிக்கான டேனா அது இந்த பௌர்ணமி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அது மட்டும் அல்லாது ஆயில்ய நட்சத்திரத்தில் உதித்த தேவதை பார்த்தீங்கன்னா வாராகி.
ம்.
அப்போ புதன்கிழமை, பௌர்ணமி, ஆயில்யம் இது மூணுமே கனெக்ட் ஆகி வருவதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை திக்குவாய் தோஷம் உள்ள குழந்தைகள், அதிக பேச முடியாத நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அல்லது ஆட்டிசம் பாதித்து எவ்வளவு மருந்தெடுத்தாலும் மாற்றம் இல்லாத குழந்தைகள் அன்றைக்கு குறிப்பா வாராகி அம்பிகைக்கு தேனால் அபிஷேகம் செய்து தேனால் அபிஷேகம் செய்து அந்த தேனை நாற்பத்தி எட்டு நாள் உண்டு வர நல்ல பலன்.
ம்.
இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு கண்டிப்பா அனைவருமே அவரவருடைய ஊர்ல எந்த ஆலயம் இருக்கிறதோ ஒரு அபிஷேக உபயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
ம்.
அந்த அபிஷேக உபயத்துல பர்டிகுலரா ஒரு தேன் இருந்து அந்த தேனை ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம சாப்பிட்டு வரோம்னா நம்மளுடைய உடம்புல கர்மா என்ற விஷயத்தால நமக்கு நோய்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், நம்மளுடைய எண்ணோட்டங்களுக்கு வந்து ஒரு சக்தி இல்லாமல் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அது அத்தனையுமே வந்து குறைக்கிறதுக்கான ஆற்றல் இந்த நட்சத்திரத்திற்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த புற்றுத்தன்மை உள்ள தெய்வங்கள் சென்னை வட்டாரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக திருவேற்காடு போகணும். அன்னைக்கு சென்னை வட்டாரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக திருவேற்காடு போகிறது நல்லது.
திருவேற்காடு.
அங்கே இருக்கக்கூடிய புற்று வடிவாக இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு நல்ல ஒரு வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பண்ணணும். செந்தூரம் இருக்கு இல்லையா, இந்த செந்தூரத்தை வந்து ஓடுகிற நீரில் கரைத்தால் எப்பேற்பட்ட கடன் சிக்கலில் இருப்பவரும் படிப்படியாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு.
ம். ஓ!
அதே வெறுமனவே ரொம்ப கோபம் இருக்கு, ரொம்ப பதட்டம் இருக்கு, ரொம்ப பிபி ப்ரெஷர் எல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குன்றவங்க சுவாமிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய் தானம் அளிக்கலாம்.
வெறுமனே அப்படியே கரைச்சிடலாம்.
அன்றைய தினம் வந்து ஏதோ ஒரு தெய்வத்திற்கு நெய் வந்து தானம் அளிக்கிறது நல்லது. வீட்டில் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பௌர்ணமினாலே நிலவு வழிபாடு தான்.
ம்.
நீங்கள் வந்து அழகாக கல்கண்டு பொங்கல், பால் பொங்கல், இந்த மாதிரியான வெள்ளையாக இருக்கக்கூடிய பொங்கலை செய்து வீட்டில் வந்து யார் மூத்த பெண்ணோ அவங்க தான் சந்திரன் ஆதிக்கம், பௌர்ணமியும் மூத்த பெண்ணும் ஒன்று, அவர்கள் கையால் நில ஒளியில் உணவை வந்து பகிர்ந்து உண்ண குடும்பத்தில் எவ்வளோ மன ஒற்றுமையில் கசப்பு இருந்தாலும் அது நீங்கும். அதனால அம்மாவின் கையால் அன்றைய நாள் நாம் உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ நிலை உயரும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால அதையும் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் செய்யலாம்.
செய்யலாம். நிலாச்சோறு வாங்கி சாப்பிடலாம்.
சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல அதிகப்படியான கடன் சுமை இருப்பவர்கள் கடற்கரை தொடர்புடைய ஆலயத்தில் இரவு தங்கலாம்.
ம்.
உதாரணமாக திருச்செந்தூர், உவரி இந்த ஆலயத்தில் எல்லாம் இரவு தங்கி அடுத்த நாள் காலையிலே கடலில் நீராடி, ஏன்னா அன்னைக்கே நீராடக்கூடாது, ஏன்னா பௌர்ணமின்றதால கடல் அலைகள் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும்.
திருச்செந்தூர்.
அதனால் கவனமாக நீராடணும். அப்படி கடல் அலையில் தொடர்போட நம்ம தங்கி அந்த ஆலயத்தில் வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் இந்த தையினுடைய இறுதி நாளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா. அதற்கப்புறம் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிணறு வெட்ட, போர் போட, அல்லது புதிதாக விவசாய நிலத்திற்கு தண்ணீர் தேவைப்படுவதற்கு ஏதாவது ஒரு பள்ளம் தோண்டுவதற்கு உகந்த நாள்.
ம். ம்.
ஸோ போர் போடுறவங்க இந்த நாளை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
பயன்படுத்திக்கலாம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லா இருப்பாங்கம்மா.
குருஜி, இப்ப ரொம்ப அழகா நீங்க தை மாசத்தின் கடைசி நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க. இன்றைய தினம் பௌர்ணமி, நம்ம பௌர்ணமி வழிபாடு செய்யறோம், அது அழகா சொன்னீங்க. பௌர்ணமி அப்படின்றது முதல் நாள் வந்து பூச நட்சத்திரம் இருக்கிறதால முருகருக்கு உரிய நாளாகவும் இருக்கு. அதே மாதிரி பௌர்ணமினா அம்பிகைக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ இந்த ரெண்டு பேரையுமே மிங்கிள் பண்ற மாதிரி சிறப்பான நெய்வேத்தியங்கள் ரெண்டு பேருக்கும் ஏத்த மாதிரி இன்றைய தினம் செய்து நம்ம வழிபடுறது சிறப்புன்னா எந்த ஒரு நெய்வேத்தியத்தை நீங்க சொல்லுவீங்க?
அதாவதுமா பொதுவாக முருகனுக்கு வந்து திணை மாவு, அம்பிகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வெண்பொங்கல், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல்.
ம். ம்.
அம்பாள்னா பொங்கல் தான், முருகன்னா திணை மாவு தான். இதை இரண்டையுமே நாம் வைத்து வழிபடுவதினால் இந்த பௌர்ணமி வந்து ஒரு முழு பலனை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை செயல்படுத்தலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. தை மாதம் வரக்கூடிய அந்த கடைசி நாள் பௌர்ணமி தினமா வரதால என்னென்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த பதினஞ்சு நாட்கள் வாஸ்து விசிட் தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா இடங்களுக்கும் செல்வதற்காக இருக்காங்க. உங்க வீட்டுக்கு யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.